வணக்கம். டைட்டில் பார்த்துருப்பீங்க, Kalam is a bad man. என்னடா ஒரு மாமனிதன், இந்தியாவுக்கே பெரிய முன்னோடி, இவரை பற்றி இப்படி ஒரு வீடியோ இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? நான் சொல்கிறேன், முழுசாக சொல்கிறேன். ஐயா வந்து ஒரு மீட்டிங்கில் பேட்டி கொடுத்துட்ருக்காரு. அவரை பார்த்து கேட்குறாங்க, ஐயா நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்ட நாள் எதுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா சொல்கிறாரு, நான் சந்தோஷப்பட்டதை 3 பகுதியாக பிரிக்கிறேன். சந்தோஷப்பட்டது, ரொம்ப சந்தோஷப்பட்டது, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டது. அதாவது உச்சகட்டம், சந்தோஷத்தின் உச்சகட்டம். என்னையா என்ன சொல்லுவீங்க? நான் முதல் விண்கலத்தை ஏவும் போது சந்தோஷப்பட்டேன், ரெண்டாவது விண்கலத்தை ஏவும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன், மூணாவது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டது, உச்சகட்டத்தை அடைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு தாயோட கண்ணீரை பார்த்து அப்படின்னு சொன்னார். என்னது, ஒரு தாயோட கண்ணீரா? என்ன சொல்கிறார் இவர்? ஒரு தாயோட கண்ணீரை பார்த்து நான் சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு, ஒரு மாமனிதன் சொல்கிறாரு, இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு எல்லாருமே மீட்டிங்கில் இருக்க எல்லாருமே பார்த்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அவர் சொல்கிறாரு, அந்த தாயோட குழந்தை ஒரு ஹேண்டிகேப், கால் நடக்க முடியாத ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்கு நடக்கிறதுக்கு ஒரு இன்வென்ஷன் ரெடி பண்ணுறாரு. அந்த குழந்தை அந்த இன்வென்ஷனில் காலில் போட்டுக்கிட்டு நடக்கிறான். அவன் நடக்கும்போது, அதாவது 10 வருஷமாக தன் குழந்தை நடக்கிற ஒரு விஷயத்தை பார்க்காத அந்த தாய் கண்ணுலேருந்து தண்ணி வருது, ஆனந்த கண்ணீர். அந்த கண்ணீரை பார்த்து தான் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு ஐயா சொன்னார். அதை கேட்டுட்டு இருக்கும்போது நான் அந்த மீட்டிங்கில் நேரடியாக இல்லை, அந்த விஷயத்தை நான் கேட்டேன். கேட்கும் போதே என் கண்ணில் தண்ணி வந்தது. இன்றைக்கி நம்ம அவர் எல்லாரும் இழந்துட்டோம். என்றைக்கும் யாரும் அவரை மறந்துடாதீங்க. Kalam is a great man. Thank you.